Lord இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் டெய்லி மன்னான்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி அன்போடு கூட வரவேற்கிறேன். இதுவரைக்கும் நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அன்போடு கூட கேட்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அநேகருக்கு இந்த கர்த்தருடைய வசனத்தை ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை ஏசாயா தீர்க்கன் எழுதின நிருபம் புஸ்தகத்துல ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழாம் வசனம், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நல்லா கவனிங்க, ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காது. ரெண்டாவது, நியாயத்துல உன்னை குற்றப்படுத்தும்படியாக எழும்புகிற எந்த நாவாக இருந்தாலும் நாம் குற்றப்படுத்துவோமா, நாம் அவைகளை குற்றப்படுத்துவோம், நீ குற்றப்படுத்துவாய் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். இதனுடைய அர்த்தம் என்ன பாருங்க, உங்களை யாராவது குற்றப்படுத்தி கொண்டே இருக்கிறாங்களா? இவன் இப்படி அவன் அப்படின்னு சொல்லி கொண்டே இருக்கிறாங்களா? அவங்க எந்த குற்றத்தை நம்ம மேல சாட்டுகிறார்களோ அதே குற்றத்தினால அவர்கள் பிடிக்கப்படுவார்கள். அவர்களை கர்த்தரே குற்றப்படுத்துவார். நீங்கள் குற்றவாளிகளாய் தீர்க்கப்படாதபடிக்கு ஒருவரையும் குற்றவாளியாக தீர்க்க வேண்டாம் என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, உன்னை யாராவது குற்றப்படுத்தி கொண்டே இருக்கும்போது நமக்கு ரொம்ப மனவு மனசு சோர்வு உண்டாகும். எப்பவோ செய்த பாவம் அதை வைத்து நம்ம குற்றப்படுத்தி கொண்டே இருப்பாங்க, அல்லது நம்ம செய்யாத ஒரு தவறை வைத்து நம்ம மேல குற்றப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்ன தெரியுமா? தேவ சமூகத்துல போய், எசப்பா என்னை குறித்து இப்படியெல்லாம் குற்றம் சுமத்துறாங்க, உங்க சமூகத்துல நான் வைக்கிறேன், என்னை பலப்படுத்துங்க எசப்பா என்று சொல்லி மாத்திரம் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவா. அவர்கள் அப்படி போகணும் இப்படி போகணும்லாம் அவங்களை சபிச்சு ஜெபம் பண்ண வேண்டாம், அதை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆனா உங்க மேல என்ன குற்றத்தை அவர்கள் சுமத்துகிறார்களோ அந்த குற்றங்களினால அவர்கள் பிடிக்கப்படுவாங்க. ஆண்டவர் உங்களை குற்றப்படுத்துகிற எல்லா நாவையும் அவரே குற்றப்படுத்துவார், உங்களையும் குற்றப்படுத்தும்படியாக செய்வார். அதுதான் வசனம் சொல்லுகிறது. இது யாருக்கு ஆண்டவர் இப்படி செய்கிறார் அப்படின்னா, கர்த்தருடைய ஊழியர்களுக்கு இது சுதந்திரமாக, இன்ஹெரிட்டன்ஸாக கர்த்தர் கொடுக்கிறார். எந்த ஊழியக்காரனை குறித்தும் தவறுதலாய் பேசாதீங்க. நீங்க ஊழியர்களை குறித்து குற்றம் சாட்டி பேசும் பொழுது கர்த்தரே யுத்தம் பண்ணும்படியாக இறங்கி வருகிறார்.
கர்த்தர் ஊழியக்காரனை அடிப்பார், நொறுக்குவார், திருத்தி கொள்வார். ஆனா கர்த்தருடைய ஊழியர்களை குறித்து சில பேரு அவதூறான வார்த்தை பேசும்போது அது சாபமாய் மாறும். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. மற்றவர்களை குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி அந்த குற்றப்படுத்துகிறவர்கள் குற்றவாளிகளாய் மாறி போவதை நம்ம பார்க்க முடியும். கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவராக இயேசுவையும் குற்றப்படுத்தினார்கள். இவர் வந்து சாலமோன் கட்டின தேவாலயத்தை இடித்து மூணே நாள் கட்டி எழுப்புவாராம், தேவ தூஷணம் என்று சொல்லி அவர் சொல்ல வந்த காரியத்தை புரிந்து கொள்ளாதபடிக்கு இயேசுவை குற்றம் சாட்டினார்கள். நடந்த காரியம் என்ன? குற்றம் சாட்டப்பட்ட இயேசு கிறிஸ்து பரிசுத்தராய் இன்றைக்கும் அவர் வீற்றிருக்கிறார். அந்த குற்றம் சாட்டினவர்களை பாருங்க, எங்க இருக்கிறான்னு சொல்லியே தெரியாது. உன்னோடு போராடினவர்கள் தேடினாலும் உனக்கு கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்வார். தேவ பிள்ளைகளை, இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, வேலை ஸ்தலத்துல, குடும்பத்துல, உங்க சொந்த வாழ்க்கையில நீ கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கலாம். உன்னை குற்றப்படுத்தி கொண்டிருக்கிறாங்களா? நீ கர்த்தருடைய ஊழியக்காரனானா உனக்கு ஆண்டு கொடுத்திருக்க சுதந்திரம் என்ன தெரியுமா? நீங்கள் உங்களை குற்றப்படுத்துகிறவர்களை நீங்கள் குற்றப்படுத்துவீங்க. அதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குதத்தம், சுதந்திரம். ஆகையால பயப்படாதிருங்க. கர்த்தர் உங்களை நோக்கி சொல்லுகிறார். உங்களுக்கு விரோதமாக மாந்திரிகம் இருக்கலாம், அவதூறான வார்த்தைகள் இருக்கலாம், இச்சையான காரியங்கள் இருக்கலாம், உங்களுக்கு விரோதமாக உங்க சொந்த ஆட்களை உங்களை குற்றப்படுத்தி கொண்டிருக்கலாம். இவைகள் ஒன்றும் உங்களுக்கு விரோதமாய் வாய்க்காதபடிக்கு நிர்மூலமாக்கி உங்கள் மேல் குற்றம் சாட்டுகிற மேல குற்றப்படுத்தும்படியான அவர்களை ஆண்டவர் அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்துவார். நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, கர்த்தருடைய சமூகத்துல நீங்க நிலைத்திருந்து அவருக்காக ஊழியம் செய்து கொண்டு போயிட்டே இருங்க. கர்த்தர் என்ன சொல்றாரோ அந்த வேலையை செய்யுங்க. ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களை ஆசீர்வதித்து அவரை உயர்த்துவதை நம்மால பார்க்க முடியும். ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, எங்கள் மேல் சுமத்தப்படுகிற எல்லா குற்றங்களையும் நீர் பார்க்கிறீர். கர்த்தாவே, எங்கள் மேல இரக்கம் பாராட்டும். இப்படிப்பட்ட நிலைமையில யார் இருந்தாலும் ஆண்டவர் எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமே போகும் என்று சொன்னீங்களே, அந்த வசனத்தை நீ நிறைவேற்றுவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. இயேசு மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.